ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய டே இன் my life தான் பார்க்க போகிறீங்க. இது தை அமாவாசை, ரொம்பவுமே சிறப்பான நாள். இந்த நாளில் நாங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு காளியம்மன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். இது பக்கத்திலே தான் இருக்குது, நடந்து போய் வர அளவு தூரம் தான் இருக்குது. அப்படின்றதுனால நானும் குட்டி பொண்ணும் ஊரில் இருக்கிற ஒரு சிலரும் வந்திருந்தாங்க. அவங்க கூட சேர்ந்து போகிறப்ப நடந்தே போயிட்டேன். ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்கும். இருந்தாலும் தை அமாவாசை ரொம்ப சிறப்பான நாள் அப்படின்றதுனால நான் நம்ம யூடியூப் சேனலுக்கு வேண்டிக்கிட்டு தான் போயிருந்தேன். பெரும் எல்லா சாமியுமே அங்கே இருந்தது. பெருமாள், முருகர், விநாயகர், சிவன், ஆஞ்சநேயர், அதுக்கப்புறம் அம்மன், நாகல்யம்மாங்க எல்லா சாமியுமே இருந்தது. இந்த பெருமாள் பார்க்குறதுக்கு ஒரு சூப்பராக ஒரு சைடு கண் கண்ணாடி மாளிகையில் கட்டியிருக்காங்க. ஒரு சைடு பார்த்தா அப்படியே ஒரு எட்டு சாமி ஒம்பது சாமி தெரிகிற மாதிரி அழகாக இருந்தது. பக்கத்துலேயே சிவன் பிள்ளையார் இருந்தார். எல்லா சாமியுமே கும்பிட்டுட்டு இங்கே தை அமாவாசை ஸ்பெஷல் என்னென்னா இந்த மிளகா அங்கே ஒரு போர்டு மாதிரி இருந்தது. அதில் என்னென்ன ப இதுக்கு தொழில் நல்லா விருத்தி ஆகணும் அப்படின்னா அதுக்கு மாதிரி ஒரு பரிகாரம், அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி பரிகாரம் வச்சுருந்தாங்க. கால பைரவர்னு எல்லா சாமியுமே இருந்தது அங்கே. எல்லாரையுமே கும்பிட்டுட்டு நான் ஒன்பது நவகிரகங்களும் இருந்தது. அதையுமே எல்லா சாமியுமே பார்த்து கும்பிட்டுட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். அது அங்கே வந்து ஒரு பரிகாரம் பண்ணியிருந்தாங்க. இந்த மிளகா, உப்பு, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் போட்டு ஏ அந்த அக்னியில் போடுற மாதிரி இருந்தது. அதுவுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. அதுக்கப்புறம் தாலாட்டெல்லாம் பாடியிருந்தாங்க சாமியை. அது எல்லாமே பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராகவும் மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. இந்த தை அமாவாசை முக்கியமான வேண்டுதல் என்னென்னா நம்ம வியாபாரம் பெருகணும், கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு தான் நம்ம மாமூலாக எப்பவுமே சாமி கும்பிட்றத விட இந்த தை அமாவாசை ரொம்பவுமே சிறப்பு மிகுந்து. பௌர்ணமியிலே ரொம்ப சிறந்தது சித்ரா பௌர்ணமி அப்படின்வாங்க. அந்த மாதிரி தான் அமாவாசையில் ரொம்பவுமே சிறந்த அமாவாசை அப்படின்னா தை அமாவாசை தான். நான் சொன்னேன்ல பெருமாள் பாருங்கள், ஒரு பெருமாள் தான். ஆனால் இப்படி இந்த இதுவில் பார்க்குறப்ப கண்ணாடியில் ஒன்பது சாமி தெரிகிற மாதிரி இருந்தது. சுற்றி அவ் ஃபுல்லாக மலை தண்ணி தான் இருந்தது சுற்றியும். இது எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. இது நான் ரெண்டாவது டைம் போகிறேன். முதல் டைம் வந்து சொர்க்கவாசல் திறப்பு நின்று பெருமாள் சாமியை மட்டும்தான் பார்த்துருந்தேன். பெருமாள் சாமி பக்கத்தில் அம்மன் மட்டும் பார்த்துருந்தேன். ஆனால் இந்த வாட்டி தான் எல்லா சாமியுமே ஃபுல் ஓப்பனில் இருந்தது. எல்லாருமே நல்லபடியாக வேண்டிக்கிட்டு நானும் கூட்டி போனேன். அங்கேயே கொஞ்ச நேரம் உக்காஞ்சிருந்தோம். ஏன்னா பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம போயிட்டோம் அப்படின்றதுனால பூஜை ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அங்கேயே கொஞ்ச நேரம் உக்காஞ்சிட்டு கற்பூரம்லாம் வச்சு ஏற்றிட்டு அந்த ஐயர் வந்து சொல்லியிருந்தார், இந்த அமாவாசை எதுக்கு சிறந்தது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆகி ஆண்டு அனுபவிச்சவங்கெல்லாம் இப்போ எந்த கோயிலுக்கு போகணும், இது எதுக்காக இதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அது முன்னாடி வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவர் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தார். எல்லாத்தையும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா மிளகாய் நீ ஒரு சிலர் வந்து காய்கறி எல்லாம் கூட எடுத்துகிட்டு வந்து போட்டிருந்தாங்க. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் போகிறதுனால எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. நான் வந்து மிளகாயும் எலுமிச்சை பழம், கற்பூரம் இதை மட்டும்தான் அந்த அக்னியில் போட்டேன். போட்டு அவர் சொல்லியிருந்தார், இதை நீங்கள் எதை நினச்சி முக்கியமாக வந்து இந்த அமாவாசையில் வியாபாரம் பெருகணும் அப்படின்றது தான், கஷ்டங்கள் ஒழியணும், தீமையெல்லாம் போயிடணும், அதாவது கந்திஷ்டி எல்லாம் இருந்தால் அதெல்லாம் போயிடணும் அப்படின்னு நினச்சது நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதை வேண்டிக்கிட்டு நீங்கள் வச்சுட்டு இருக்கிற பொருளை கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதை கொடுத்துட்டு கொஞ்சம் சீக்கிரமாக நிறைய பேர் இருந்தாங்க, எவ்வளோ ஜனம், நிறைய ஜனம் வந்திருந்தாங்க. ஒரு சிலர் வந்து அறுபதா கல்யாணமும் பண்ணியிருந்தாங்க. அவங்க வேண்டிக்கிட்டு சா அன்னதானமெல்லாம் பண்ணி சாமியெல்லாம் பூஜை பண்ணுறதுக்கு எல்லா செலவும் அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க மாதிரி தெரியுது. அவங்க மாலை போட்டுட்டு நின்றுட்டுருக்காங்க, அவங்க தான் அது. எல்லோரும் அந்த இதுவெல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, அடுத்த முறை நீங்கள் வரப்போ நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும், ஒரு நம்பிக்கையோடு கொடுங்க அப்படின்னாங்க. நீங்கள் நினச்சது நடந்தால் தான் அடுத்த வாட்டிக்கு வருவீங்க, நிறைய பேருக்கு சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துருந்தாங்க, சொல்லிட்டு இருந்தார். அவர் பேசுகிறப்போ அவ்வளோ மனசுக்கு ரொம்பவுமே நிம்மதியாகவும் ரொம்ப பாசிட்டிவாகவும் பேசியிருந்தார். அப்படின்றதுனால நானுமே அதெல்லாம் க பண்ணிவிட்டு அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அந்த அக்னியில் நான் எடுத்துன்னு போன பொருளையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா அன்னதானமெல்லாம் போட்டிருந்தாங்க. அதையுமே நான் குட்டி பொண்ணு நாங்கள் ரெண்டு பேர் தான் போயிருந்தோம் எங்கள் வீட்டிலேருந்து அப்படின்றதுனால நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் போய் சாமியை நல்லா மனசுக்கு நிறைவாக, எனக்கு ரொம்பவுமே நிறைவாக நான் அந்த சாமியை கும்பிட்டேன். கும்பிட்டு முடிச்சுட்டு அக்னியில் அதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு, இது வந்து காளியம்மா டெம்பிள். ஆமாம், காளியம்மா டெம்பிள் தான். இங்கே வந்து ஆனால் எல்லா சாமியுமே இருக்குது. பெருமாள் சாமி இருக்கார், சிவன் இருக்கார், பிள்ளையார்னு எல்லாருமே இருக்கார். அந்தந்த நாளைக்கு அது எது சிறப்போ அந்த சிறப்பை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவர் பேசுனதெல்லாம் கேட்டுட்டு பூஜைலாம் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து சாமியை தாலாட்டு பாடியிருந்தாங்க.
இதுதான் என்னுடைய பொருள். இதை கொடுத்துட்டு.
எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சுட்டு நானும் போயிட்டு உள்ளே போய் சாமி பார்க்கலாம். உள்ளே சாமியை வந்து தாலாட்டெல்லாம் பண்ணுவாங்க. முக்கியமாக இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன். நிறைய வீடியோஸில் யூடியூப்பில் தான் பார்த்துருக்கேன். விளக்கு பூஜைன்ற மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதுவுமே நிறைய பேர் எனக்கு தெரியாது. தெ இதுதான் ஃபஸ்ட் டைம்ன்றதுனால நான் எதுவுமே எடுத்துகிட்டு போகலை. வெறும் கற்பூரம் பூஜை பொருள் மட்டும் தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். விளக்கெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாங்க. நான் வேண்டுறப்ப அந்த சா இது வந்து பூ வந்து கீழே விழுந்தது. அது எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாகவும் மனசுக்கு நிறைவாகவும் இருந்தது. நான் இப்போ தான் கவனிக்கிறேன். அவங்க வச்சுட்டு இருந்தாங்க. நான் ஒரு வேண்டுதல் வச்சு தான் இது பண்ணேன். அதுக்கப்புறம் சாமியை சுற்றி வ அந்த கோயில் சுற்றி வந்துட்டு தாலாட்டு பாடினாங்க. தாலாட்டு பாடிக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அன்னதானமெல்லாம் போட்டாங்க. எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண.